Welcome to MSrajkumar selvi channel. இந்த கோயில் வந்து புனித அந்தோனியார் சிற்றாலயம் இது. இதில் வந்து நாங்கள்லாம் சின்னதில் பிறந்து வளர்ந்த ஊர் இது. வருஷம் வருஷம் வந்து 13ஆம் தேதி ஜூன் 13 வந்து இந்த திருவிழா நடத்துவாங்க. இதில் வந்து எல்லா ஜனங்களும் வந்து ஒவ்வொரு வீட்டில் இருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமான காணிக்கையை கொடுப்பாங்க. இப்போ வந்து மெழுகுவர்த்தி காணிக்கையாக கொடுப்பாங்க, அரிசி, பருப்பு, கறி, என்னென்ன இருக்குதோ நம்ம வீட்டில் என்ன விளையுதோ அங்கே வந்து அரிசி பருப்பெல்லாம் நல்லா நார்மலாக விளையும், அதெல்லாம் கொடுப்பாங்க. இப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து படித்து வந்து எங்கள் ஊரில் 3-4 ஃபாதருங்க ஆயிருக்காங்க. அந்த ஃபாதருங்க வந்து பூசை வச்சு இந்த திருவிழா வந்து ஒரு மாதிரி நல்ல ஒரு அமோகமாக நடக்கும் அந்த திருவிழா. அப்போ வந்து அந்த ஒரு ஒரு ஒருத்தர் வீட்டில் இருந்தும் ஒவ்வொருவரும் போய் அந்த அந்த கோயிலுக்கு வந்து வேலை செய்வாங்க. அவங்களுடைய காணிக்கை எடுத்துன்னு போய், இதுதான் அந்தோனியார், இந்த காணிக்கையெல்லாம் அதை பாருங்க, காணிக்கை கொடுத்துட்டு அவங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிட்டு வருவாங்க. வேண்டுதல் நிறைவேற்றிட்டு நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா காணிக்கை, அது வந்து அரிசி பருப்பு எண்ணெய் அதெல்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கொடுத்து இப்போதைக்கு வந்து 100 கிலோ அரிசி 100 கிலோ கறி போட்டு பிரியாணி செஞ்சுருக்காங்க. அன்னைக்கு வந்து அந்த ஊர் மக்கள் வந்து சாப்பாடு செய்ய மாட்டாங்க, எந்த வீட்லேயும் செய்ய மாட்டாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு அந்தோனியாருக்கு நன்றி சொல்லிட்டு அவங்கவுங்க போயிடுவாங்க. இதை எடுத்து நடத்தின எங்கள் ஊர் ஃபாதருங்களுக்கு நன்றி, செல்வராஜ் அண்ணனுக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.